ஒரு சிலர் மீது ஆக்கர்ஷணம், சிலர் மீது வெறுப்பு, இவை அனைத்தும் என்ன? இவை அனைத்தும் அசுத்த தன்மைகளாகும். இந்த அனைத்து அசுத்தங்களையும் நாம் எப்பொழுது அழிக்க முடியும் என்றால், எப்பொழுது நாம் விதிபூர்வமாக நம்முடைய தினச்சரியங்களை கடைபிடிக்கின்றோமோ அப்பொழுதுதான். எந்த விதிகளை பாபா அதிகாலை எழுவதிலிருந்து இரவு தூங்கும் வரை நமக்காக உருவாக்கி வைத்திருக்கின்றாரோ, நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் புரிந்து கொண்டு ஸ்ரீமத் எனக்கு என்ன சொல்கின்றது என்பதை புரிந்து கொண்டு அதன்படி நடந்து கொண்டே இருங்கள். இது மிகவும் சகஜமான எளிமையான யோகி வாழ்க்கையாகும். நம்முடையது யோகி வாழ்க்கையாகும், யோகத்தை செய்யக்கூடிய வாழ்க்கை அல்ல. yoga செய்பவர்கள் என்றால் மூன்று மணி நேரம் செய்வார்கள். ஆனால் நாமோ எப்பொழுதும் யோகி வாழ்க்கை வாழக்கூடியவர்கள். சாப்பிடுவது, குடிப்பது, சுற்றுவது, இருப்பது அனைத்தும் யோகி வாழ்க்கை போன்று இருக்க வேண்டும். நம்முடையது சோம்பேறித்தனமான வாழ்க்கை அல்ல. நம்முடையது வாழ்க்கை மிகவும் போதையில், அதாவது மஜாவில் இருக்க வேண்டிய வாழ்க்கையாகும், யோகி வாழ்க்கையாகும். ஆகவே இந்த யோகி வாழ்க்கையை கடைபிடியுங்கள். ஒவ்வொரு முறையிலும் யதார்த்தமான முறையில் இந்த நியமங்கள் மரியாதைகளை கடைபிடியுங்கள். எந்த அளவிற்கு ஆத்மா சுத்தமாகவும் பவித்திரமாகவும் ஆகிவிடுகின்றதோ அந்த ஆத்மாவிற்கு பாபாவுடைய துணை, அவருடைய உதவி எப்பொழுதும் அனுபவமாகும். வெற்றியின் அனுபவம் ஏற்படும். என்ன சங்கல்பம் செய்கிறார்களோ அவை உடனே நடந்துவிடும். எனவே நமது வார்த்தைக்கும் கூட ஸ்ரீமத் கிடைத்திருக்கிறது. குறைவாக பேசுங்கள், இனிமையாக பேசுங்கள், மெதுவாக பேசுங்கள். எவ்வளவு அவசியமோ அது மட்டும் பேசுங்கள். கர்மத்திற்காகவும் ஸ்ரீமத் கிடைத்திருக்கிறது. என்ன கர்மம் செய்கிறீர்களோ அதன் மூலமாக அந்த ஆத்மாவிற்கு சுகம் கிடைக்கட்டும். சுகத்தின் அனுபவங்களை அவர்கள் அடையட்டும். சுகம் கொடுங்கள், சுகம் எடுங்கள். கர்மயோகியாகி காரியங்கள் செய்யுங்கள். கர்மங்கள் செய்து பாபாவிற்கு அதை அர்ப்பணம் செய்துவிட்டு, செய்விக்கக்கூடிய தந்தை செய்வித்து விட்டார், நான் நிமித்தம். பணிவாக இருங்கள். இவை அனைத்தும் விதிகளாகும். ஒருவேளை இந்த விதிகள் அனைத்தையும் நாம் சரியான முறையில் கடைபிடிக்கின்றோம் என்றால் ஆத்மா மிகவும் சுத்தமாக, பவித்திரமாக, பாவனமானதாக ஆகிவிடும். மேலும் சம்பூர்ண பாவனமான ஆத்மாக்கள்தான் உண்மையான பவித்திரமான பிராமணன் என்று சொல்ல சொல்லிக்கொள்ள முடியும். அப்பேற்பட்ட பிராமணர்கள்தான் ஃபரிஷ்தாவாகவும் ஆக முடியும். நல்லது. ஓம் சாந்தி.